கோயில்பட்டி துளசி டெக்ஸில் எனக்கு நம்ம என்ன ஆஃபர் பண்ணுறதுனா பாப்கான் டாப் இரநூறுநூற்றம்பது ஆகி பாப்கார்ன் டாப் கொடுக்க போகிறோம் இது பாப்கார்ல ப்ளெயின்னு செம்மையாக இருக்கும் இது பாப்டோன்ல ப்ரிண்டட் நம்ம பிரிண்டர்லேயும் எப்பவுமே ஒரு இரு இருபத்தஞ்சி கலர் அவைலபிளாக இருக்கும் ப்ளைன்லேயும் எப்போ ஒரு இருபத்தஞ்சி கலர் அவைலபிள் இருக்கும் கலர்ஸ் பாருங்க இது ப்ளைனு பிங்க்கு எல்லோ க்ரீனு எல் ப்ளூ எல்லாமே நம்ம அவைலபிள் இருக்கும் ப்ரிண்டரில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் க்ரீனு எல்லாமே நம்ம அவைலபிளாக இருக்கும் பிளாக்கு ஒயிட் எல்லாமே இருக்கும் நிறைய பீஸ் பீஸு இருக்கும் நம்ம எப்பவுமே ஒரு நூறு ஷாக் அவைலபிள் இருக்கும் ஒரு கலர்லேயும் பாம்பே ஸ்வீட்ஸ் எதிரில் ஏ ஒன் ஹோட்டலுக்கு வலது பொருத்த லொக்கேட்டாக இருக்குது வேணும் கடையாது விசிட் பண்ணி பாருங்கள் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் நமக்கு வந்து கொரியர் ஆப்ஷன் உண்டு தேங்க்யூ கோவில்பட்டி துளசி டெக்ஸில் நம்ம என்ன ஆஃபர் பண்ணுவோம்னா பாப்கார்ன் டாப் இருபத்தம்பது ஆகி பாப்பநாட்டம் கொடுக்க போகணும் இது பார்த்து நாளில் ப்ளெயின்னு செம்மையாக இருக்கும் இது பார்த்து நாளில் ப்ரிண்டடு நம்ம ப்ரிண்டர்லையும் எப்போவுமே ஒரு இருபத்தஞ்சி கலர் அவைலபிளாக இருக்கும் ப்ளைன்லேயும் எப்போது ஒரு இருபத்தஞ்சு கலர் அவைலபிள் இருக்கும் கலர்ஸ் பாருங்கள் இது ப்ளைனு பிங்க்கு எல்லோ க்ரீனு எல் ப்ளூ எல்லாமே நம்ம அவைலபிள் இருக்கும் ப்ரிண்டரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் க்ரீனு எல்லாமே அவங்க அவைலபிள் இருக்கும் பிளாக்கு ஒயிட் எல்லாமே அவைலபிள் இருக்கும் நிறையா பீஸ்டும் இருக்கும் நம்ம எப்பவுமே ஒரு நூறு ஷாக் அவைலபிள் இருக்கும் ஒரு கலர்லையும் பாம்பே ஸ்வீட்ஸ் எதிரில் ஏவன் ஹோட்டலுக்கு வலது பொருத்தம் லொக்கேட்டாக இருக்குது வேணும்புரம் கடையாக விசிட் பண்ணி பாருங்க லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் நமக்கு வந்து கொரியர் ஆப்ஷனும் உண்டு தேங்க்யூ